தங்கம், சீக்கிரமா எழுந்துக்கோங்க, பட்டாசு வெடிக்கலாம்.
இருங்க, நான் போய் பல் தேய்ச்சிட்டு குளிச்சுட்டு சாப்பிட்டு வந்துடுறேன்.
என்ன தங்கம், என்னெல்லாம் தேய்ச்சிட்டு குளிக்க ரெடியா இருக்கீங்க போல.
அட போங்க, எண்ணெய் தேய்ச்சி குளிச்சாதான் அம்மா சோறு போடுவேன்னு சொன்னாங்க.
நமக்கு சோறு முக்கியம்ல.
காய்ஸ், குளிச்சு முடிச்சாசு. அடுத்து அம்மா செஞ்ச இட்லி கறி குழம்பு சாப்பிட்டு பட்டாசு வெடிக்க போலாம். அம்மா, இட்லி கறி குழம்பு காம்பினேஷன்
பக்கா. இப்போதான் எனக்கு தீபாவளியே ஸ்டார்ட் ஆகுது.
செல்லக்குட்டி, பட்டாசு வெடிக்கலையா? இங்க என்ன பண்றீங்க?
அட போங்க, நீங்க வேற வர்ண பகம் வச்சு செஞ்சிட்டாரு நம்மள. அம்மா கறி குழம்பு செஞ்சிருக்காங்க, நான் இப்போ சாப்பிட போறேன். மக்களே, மழை விட்டுருச்சு, நான் போய் பட்டாசு எடுத்துட்டு வரேன், வெடிக்கலாம்.
ராஸ்குட்டி, நீங்க கையில எடுத்துட்டு வர ஊதுபத்தி எல்லாம் பார்த்துட்டு பெரிய பட்டாசு வெடிக்க போறீங்கன்னு நினைச்சேன்.
இதுதாங்க எங்களை மாதிரி இருக்க சின்ன பசங்களுக்கெல்லாம் இது.
இதுதான் பெரிய பட்டாசு.
அவ்வளவுதான் மக்களே, நமக்கு தீபாவளி முடிஞ்சிச்சு. சன் டிவில மோனிகா படம் போடுறாங்க, நான் பார்க்க போறேன்.
உங்களுக்கு இன்னைக்கு தீபாவளி எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. பாய்.